நியாயம்டா, தர்மம்டா, ஒதுக்கி வச்சது வச்சது தாண்டா. ஏன் அமரன் என்னாச்சு? ஏன் போறீங்க? வேலையா? கோவப்படாதீங்க அமரன். என்ன அமரன் இப்படி பண்றீங்க? என்னப்பா இவ்வளோ நேரம் ரிவ்யூ பார்த்துட்டு இருக்காங்க. சூப்பர் ஜெயண்ட்ஸ் ரிவ்யூ, நடுவர் முடிவு not out. என்ன குளிரு. மாலை வணக்கம் நந்துமா. வணக்கம் ராஜவேல்சாமி அண்ணா. இனிய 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 மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? டீ காஃபி ஆச்சா? வேலையில இருந்து வந்தாச்சா? ஏ உள்ள வாங்க. என்ன குளிரு, வெயில் அடிச்சு பொழக்குது பாரு. கதவை திறந்தாலே வெளிச்சம் தாங்கல. Wicket wicket out. Sunil Narine out out, sorry out. De Kock out. அப்பா அப்பா சந்தோஷம். ஆஹா, ஆகாஷ் தீப் விக்கெட் எடுத்தாருப்பா. அதுக்கு பதிலாக நான் வருண் சக்கரவர்த்தி எடுத்துடக்கூடாதா? வருண் சக்கரவர்த்தி தான் ஹிஸ்ட்ரியில தான் யா பார்த்துட்டேன் யா போயிருச்சு யா. எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். இரு இரு ஷான், அவசரப்படாத அவசரப்படாத. 8 மணி லைவ் போடுவேன்ல, 8 மணி லைவா? சரியா? அதில் வரும் வரும். ஆயிட்டினா அதுக்கப்புறம் வரும்போது வரும். என்னடா இது என் தம்பிக்கு வந்த சோதனை. நீ டேரெக்டாக என் சேனல் உள்ள போய் பண்ணியா? இவங்க என்னை தள்ளி வைப்பது தெரு முக்கில் 3 சுத்து சுற்றி விட்டா வாசப்படியே மறந்துடுவேன். இதில் தள்ளி வைக்கிறீங்க. இருங்க உங்களுக்கு இருக்கு. எங்கே போனார் இந்த ராஜாவை காணோம்? கணம் கோட்டார் அவர்களே, சக்கரையாவுக்கு என்ன தண்டனை? வளவளவன்னு பேசாதீங்க. என்ன தண்டனை கொடுக்கலாம்? தண்டனை கடுமையாக இருக்க வேண்டும். என்னிடம் பொய் வர பேசினார் அல்லவா மந்திரியாரே? நண்பா, என்னிடம் பொய் சொல்லிவிட்டு என்னிடம் பொய் கூறிவிட்டு அவர் வந்து என்னிடம் பொய் கூறிய காரணத்தினாலும் அப்புறமா வந்து டைலாக் கம்மியாக எழுதுங்க. கமெண்ட் பாக்ஸ் பக்கத்தில் இருக்க டாலர் ஓப்பன் பண்ணி மெம்பர்ஷிப் கொடுங்க ப்ரோ. இன்னொரு முறை அதை ஓப்பன் பண்ணு. ஜாயிண்ட் ஆயிடுச்சுன்னா அது காட்டிடும், இல்லைன்னா காட்டாது. ஜாயிண்டா இல்லையான்னு காட்டு, இல்லைன்னா திரும்ப உனக்கே டெபிட் ஆயிடும். அந்த காசு உனக்கே டெபிட் ஆயிடும் சப்போஸ் போகலன்னா. ஷான், அந்த பக்கத்தில் டாலர் சிம்பிள் இருக்கா? அந்த டாலர் சிம்பிளை தொடு, அதில் மெம்பர்ஷிப்னு காட்டும். அந்த மெம்பர்ஷிப்பை தொடு, அதில் ஜாயின் பட்டன் காட்டுதான்னு பாரு. காட்டலை அப்படின்னா அப்போ நீ இன்னும் ஜாயின் பண்ணன்னு அர்த்தம். காட்டுச்சு காட்டுச்சுன்னா இன்னும் ஜாயின் பண்ணல, காட்டலன்னா ஜாயின் பண்ணிட்டேன். தேவையில்லாத வேலைன்னு நினைக்கிறேன். சர்ப்ரைஸ் பேர்ல தெரியாம போட்டுட்டேன். பண்ணிருந்தது போட்டு கேட்டுட்டு பண்ணிருக்கலாம் போல. இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, வந்துடும் வந்துடும் வந்துடும். வணக்கம் செல்வம் அண்ணா. வணக்கம் வணக்கம். எச்சுச்மி சங்கரையா வணக்கம். நலமா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா? ஹரிஹரன் நான் லைக் போட்டுட்டேன். இனிய மாலை வணக்கம். வணக்கம் வணக்கம். இனிய மாலை வணக்கம். தூ வணக்கம். சிங்கப்பூர் சிங்கம் வணக்கம். ப்ளூ கலர்ல மறுபடியும் ஜாயின் பண்ற காட்டுது ப்ரோ. ஐயோ டே, அப்ப டெபிட் ஆகலடா. சிங்கப்பூர் சிங்கம் லைக் போட்டேன். தரி மிருதங்கம் வணக்கம். நலமா சாப்பிட்டாச்சா? ஓடோ ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டீங்களா? ஹலோ சுந்தர, டிவி பாக்குறீங்களா? ஆமாம், டிவி தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஹாய் சிஸ்டர், மாலை வணக்கம். ஹாய் மலர்கொடி, மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்? சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்க சாப்பிட்டாச்சா? ஷர்தூர் தக்கூர் ரெண்டாவது ஓவர் நரேன். உன்னை விட ஒரு சொத்து அதுக்குள்ள போங்க ப்ரோ மறுபடியும். ஆமா அதுக்குள்ள போ. 59 ரூபான்னு காட்டுதா, இல்ல 89 ரூபா காட்டுதா, இல்ல 159 ரூபா காட்டுதான்னு பாரு. அது 59 ரூபா காட்டாம 89 ரூபா காட்டுச்சுன்னா இல்ல நீ ஜாயின் பண்ணிட்டேன்னு அர்த்தம். இல்ல 59 ரூபா காட்டுதுன்னா இல்ல நீ கண்டிப்பா ஜாயின் பண்ணலன்னு அர்த்தம். அந்தம்மா இன்னொரு தடவை சங்கரையா பத்தி தவறு.